என் பேர் ஜெயஸ்ரீ. நான் வந்து குரோம்பேட்டில் இருக்கேன். என் பொண்ணு பேசிக் கிளாஸ் படித்தா. அவள் அவகிட்ட நிறைய சேஞ்சஸ் பார்த்தேன். இருபத்தோரு வயசு தான் அவளுக்கு. ஆனால் அவள் வந்து நிறைய சேஞ்சஸ் பார்த்தேன் இந்த கிளாஸு கற்றுண்டப்புறம். அதனால அவள் சொல் அவள் சொல்லுவாள், என்னால் வந்து இப்போ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்னால் ஹேண்டில் பண்ணறதுக்கு வந்து எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாள். அப்புறம் அவள் என்கிட்ட பிஹேவ் பண்ணுறதும் மாறி இருந்தது. முன்னாடிலாம் ஏதாவது சொன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் டெம்பர்டாக இருப்பாள். இப்போ வந்து சரி அம்மாவுக்கு ஏதோ மனநோய் அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுறா. அதுவே எனக்கு வந்து ரொம்ப பெரிய சேஞ்சாக இருந்தது. அது வந்து ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ தான் போன பேட்சில் அவள் கலந்துண்டா, பரமி பேர். அதுக்கப்புறம் அதனால நான் இப்போ இங்கே டைரக்ட் கிளாஸ்னோடனே இங்கே வந்து பார்த்து என்னால் அட்டன் பண்ண முடியுமா, நான் இன்றைக்கி பார்க்கறதுக்கு வந்தேன். ஒரு போன ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி. இப்போ சாருக்கும் thanks சொல்லிட்டு போகலான்னு வெயிட் பண்ணேன். சார் வந்து அவ்வளோ பிஸியாக இருந்தாலும் வந்து பார்த்தாரு. என்ன பார்த்து நான் thanks சொன்னேன், இந்த சேஞ்சஸ்லாம் சொன்னேன். அப்புறம் சார்கிட்ட சொன்னேன், எனக்கும் கற்றுக்க ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் முடியுமா தெரில, டைம் மேனேஜ் பண்ண முடியுமா தெரிலன்னு. அப்புறம் அவர் என்னோடய ஏஎல்பி பார்த்துட்டு, இல்லை உங்களுக்கு இந்த டைமில் கற்றுக்கோங்க, இதுக்கப்புறம் ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் சேஞ்சஸ் நிறையா இருக்குது, ட்ராவல் நிறையா இருக்குது, அதனால் கற்றுன்றுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அது அதனால் திரு பொ பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து அவ்வளோ பிஸி ஷெட்யூல்லையும் வந்து அதாவது அவர் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே எல்லோரும் வந்து அவ அவங்க எல்லாருமே வந்து நினச்சிருந்தாங்கன்னா இந்த டைமை வந்து வேறு ஒரு அஸ்ட்ராலஜி கமர்ஷியலாக ஒரு ஜாதகம் பார்த்து அவங்கெல்லாம் இதுக்கு மேலே எக்கச்சக்கமாக சம்பாதிச்சிருக்க முடியும். ஆனால் நம்மளுக்காக இந்த டைமை ஒதுக்கி நம்மளுக்கு வந்து ஒரு அந்த கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்கிறேன். அது ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இந்த போர்டில் எழுதியிருக்கிற மாதிரி உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்னு எழுதியிருக்க மாதிரி கரெக்டாக நம்மளை ரியலைஸும் பண்ண வச்சுருக்காங்க இந்த கிளாஸில். அண்டு நம்மளாலேயும் வந்து மற்றவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டிஸில் இருந்தாங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கும் வந்து இதை சொல்ல முடியும். மெயினாக பி ஐ மீன் அஸ்ட்ராலஜி பார்த்து இப்போது நம்மளுடைய அந்த சார் எப்போதும் சொல்கிற மாதிரி இது ஒரு கூகுள் மேப் மாதிரி நம்ம வந்து ஒரு கரெக்டாக ரோட் மேப்பாக எடுத்துக்கலாம். நான் வந்து முன்ன ஜோசியக்காரர்கிட்ட போய் பார்த்துருக்கேன். ஆனால் ஜோசியம் வந்து எனக்கு புரியும்னு நான் நினச்சே பார்த்ததில்ல. ஏன்னா அதெல்லாம் பார்த்தாலே என்னமோ ஒன்றுமே புரியாமல் தான் இருக்கும். இதில் வந்து ஆனால் ஃபோர் டேஸில் வந்து இப்போ நானே வந்து இன்னொருத்தருக்கு பலன் சொல்கிற அளவுக்கு கற்றுன்ட்டேன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கிரேட் அச்சீவ்மெண்ட்டு தான். அதுக்கு வந்து இப்போ திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா சாருக்கும் அவங்க டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே இங்கே வந்து அதான் எல்லாருமே வந்து அந்த ஒரு ஒரு ச சர்வீஸ் மூடில் இருக்காங்க. இப்போ யாரை பார்த்தாலுமே கீழே இருக்கிற ஸ்டாஃப்லேருந்து, டீச்சர்ஸ்லேருந்து, சார்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு ஹியூமனிட்டிக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மூடில் இருக்காங்க. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான் சொல்லாமே அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இதோட எக்கச்சக்கமாக பண் பல மடங்கு சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்மளுக்காக வந்து இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க வந்து நம்மளோட நல்லதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. என்னோடய லைஃப்பில் என்ன மாற்றம் ஏற்படுத்தும்னா, நான் வந்து இப்போ என்னோடய பிஹேவியர், என்னோடய இப்போ குழந்தைக்கிட்ட ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சி ஏன் இப்படி பண்ணுற அப்படி மாதிரி திட்டிகிட்டு இருந்தோன்னா நமக்கு தெரியும், ஓகே அவங்கள்ட்ட என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க, ஓகே நம்ம எப்படி எப்படி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை மாமியார்கிட்டயோ யா ஐ மீன் நம்மளோட சுற்றி யார் இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து நம்மளோட பிஹேவியர் வந்து கண்டிப்பாக இதனால் சேஞ்ச் ஆகுது. அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா ஒருத்தருடைய மனசை மாற்றுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து சார் வந்து இவ்வளோ ஒரு நாலு நாளில் வந்து அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா அது வந்து ரொம்ப பெ ரொம்ப ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் ஆக்சுவலாக.